Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோம்பேறி mutton. சோம்பேறி சிக்கன் மட்டும் தான் செய்ய முடியுமா? சோம்பேறி mutton செஞ்சு பார்ப்போமா? இதுக்கு தேவையான பொருட்கள் mutton, ஏலக்காய் 1, கிராம்பு ஒரு 4, பச்சை மிளகாய் ஒரு 2, மஞ்சள் தூள், வெங்காயம் 2 நறுக்கியது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மசாலா, ஜீரகம், சோம்பு, மிளகாய்த்தூள், அப்புறம் கறி மசாலா, கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது எல்லா பொருளையும் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் வெட்டுறது மட்டும்தான் வேலை, மற்றது எதுவுமே வேலை இல்லை. சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். இது கூடவே புதினா இலை இருந்தாலும் சரி, புதினா பொடி நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். பட்டை, அதுக்கப்புறம் மிளகுத்தூள். ஒரு மிக்சி ஜார் எடுத்து இங்கே இருக்க எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சோம்னா நமக்கு பாதி வேலை முடிஞ்சிருங்க. நம்ம வெட்டி வச்சுருக்க இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு பெரிய பல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு அரை துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் சோம்பு, ஜீரகம் ரெண்டையும் நான் போட்டிருக்கேன். சோம்பு சீரகம் வந்து நான் வந்து கறியோட அளவு எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் வந்து நான் இதில் போட்டிருக்கேன். சோம்பு ஒரு ரெண்டரை டீஸ்பூன், சீரகம் ஒரு 2.5 டீஸ்பூன். அதுக்கப்புறம் கறி மசாலா, கரம் மசாலாவும் நீங்கள் எடுத்துக்கலாம். கறி மசாலா வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். எல்லாத்தையும் அரைகுறையாக இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ஏன்னா கறி வேக வைக்க போகிறோம், எண்ணெயில் வேக போகுது. அதனால் இது வந்து ரொம்ப அரைக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு அரை அரைச்சிட்டு ஒரு குக்கர் எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எல்லாத்தையுமே இதில் போடுறோம். பார்க்கவே அழகாக இருக்கும், இது கலரும் நல்லாயிருக்கும். அது போட்டுட்டு எண்ணெயில் கொஞ்சம் நேரம் நம்ம அதை வதக்கணும். கொஞ்சம் வந்து அந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, ஒரு 3 மினிட்ஸ் அந்த மாதிரி நம்ம வதக்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறோம். தண்ணியில் கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம கறி எடுத்து போடுறோம்.
கறியை வந்து மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அந்த கழுவுன கறியில் வந்து மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு ஒரு நம்ம இங்கே வெட்டி வைக்கிற வரைக்கும் அது மேரினேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதை எடுத்து போட வேண்டியதுதான். போட்டதுக்கப்புறம் உப்பு, கல் உப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். என்றைக்குமே சால்ட் உப்போட கல் உப்பு வந்து கறிக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கல் உப்பு எதில் யூஸ் பண்ணாலுமே நமக்கு உடம்புக்கு நல்லது. கல் உப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் புதினா பொடி, உங்களுக்கு புதினா இருந்துச்சுன்னா முன்னாடி எண்ணெயில் வதக்கிறப்ப புதினாவை போட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சம் கசப்பு டேஸ்ட்டு வந்துடும். நான் புதினா பொடின்றதுனால இதோடையே வந்து எண்ணெயில் போட்டு வதக்கியிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு மிளகு பொடி எல்லாத்தையும் போட்டுட்டு கறியை வந்து வேக வைக்கிறோம். நல்லா எல்லாத்துலேயும் பக்கமும் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கறியை வேக வச்சாச்சு. கறி வெந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், நீங்கள் கார்ன்ஃப்ளவரை முதல்ல கரைச்சி தான் போடணுன்ட்டு இல்லை, இங்கே வந்து நல்ல சுடு தண்ணி, அதனால் கறியை ஒரு பக்கமாக நவுத்தி விட்டுட்டு அதில் கார்ன்ஃப்ளவரை போட்டு நல்லா கலக்குனிங்கனாலே கட்டி இல்லாமல் கார்ன்ஃப்ளவர் நல்லாவே கலங்கிரும். அதுக்கப்புறம் இந்த கறியோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். தண்ணியெல்லாம் சுண்டின பிறகு தான் கொஞ்சோண்டு தண்ணி இருக்கிற நேரத்தில் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவரை போடுறோம். போட்டுட்டு எல்லா பக்கமும் அந்த கார்ன்ஃப்ளவர் இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, நம்மளோட சோம்பேறி கறி ரெடி ஆகிடுச்சு. குக்கரில் வந்து ஒரு 3 விசில் 4 விசில் வச்சா போதும், கறி வெந்துடும். என்னங்க ரொம்ப ஈஸியாக இருந்துச்சா? சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த பக்கம் கறி வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் சமையலை முடிச்சிடலாம். Thanks for வாட்சிங். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம்.